அங்கேருந்து ஒருத்த வாழணும், எப்படி வாழணுங்கிற பாரப்பா, நீ கவரிமான் போல வாழு, நீ தலைவனா வாழு. மானம் பெரிதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்லவில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆகவில்லையா? மாபெரும் சபை தன்னில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். நீ மனுஷனா வாழ்ந்தனா தோன்றில் புகழோடு தோன்றுக. அகதிலா தோன்றலின் தோன்றாமை நன்று. ஒரு மாற்று குறையாத மன்னன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். ஏடா உன் மனசிருக்கே, இங்கே உள்ளம் பாதி கள்ளம் பாதி. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. தத்துவ பாட்டு திரும்ப திரும்ப போனால் போகட்டும் சொன்ன உடனே இவங்க சொன்னாவேயா, எல்லாரையும் பண்டாரமா சொல்றீங்களா, கல்யாணத்தன்னைக்கே போனால் போகட்டும் போடான்னு சொல்லுங்கன்னு சொல்றீங்களா? அந்த ஒரு வரி போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? இந்த வேதனை வரும்போது மரியாதைக்கெல்லாம் இடம் கிடையாதுங்க. போடா, அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க. அந்த விரக்தி வரும்போது அடாபுடாதான் வரும். போடா, எவன்டா உலகத்துல நிலையா வாழ்ந்துட்டான்னு. இந்த ரெண்டு வரிக்குள்ள மனசு நொந்து கிடக்கிற இழவு வீட்டுக்கெல்லாம் ஆறுதல் கொடுத்தாயா kannadasan. நீ தத்துவம் பாட ஆரம்பித்த பிறகுதான் வாழ்க்கை தன் முகமூடியை கிழித்து கொண்டு அடையாளம் காட்டிற்று. நீ சோகம் பாடின பிறகுதான் பல்லாயிரம் கண்களின் சோகங்கள் எல்லாம் சுகங்களாயிற்று. kannadasan சொன்னார்ல, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா. இதுதான் வேதனையினுடைய உச்சம், விரக்தி. வேதனையினுடைய உச்சம்தான் விரக்தி. இதுக்கு மெட்டு போட்டா மாறங்க விஸ்வநாதன் ராமமூர்த்தி, போனால் போகட்டும் போடா. அப்படி எழுத கண்ணதாசனாலதான் முடியும். அதுக்கு மெட்டு போட விஸ்வநாத ராமமூர்த்தியாலதான் முடியும். அதுக்கு விரக்தி குரல்ல காட்ட சிவாஜியா மாறி பாட ஒரு டி எம் எஸ் ஆலதான் முடியும். ஒரு கை அசைவுல போடான்னு காட்டுறதுக்கு சிவாஜியாலதான். விரக்தியினுடைய உச்சத்துல போடா அந்த கைய, இதுக்கு மேல என்ன இருக்குன்னு கசப்பு வரும்போது அப்படி ஒரு கையை அசைக்கிறான் பாருங்க. இந்த விரல் அசைவிலே விழி நூறு பார்க்க வைக்கிற நாடகம் இருக்கிறதே, அந்த நடிப்பு அவனுக்குத்தான் சார் வரும்.
அதனால அப்படி ஒரு அசைவு கொடுத்தான் பாருங்க. அப்படி சொன்னான் பாருங்க. இந்த விரக்தி எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கு ஒரு மருந்தை கண்டேனா? இருந்தால் அவளை தன்னம் தனியே எரியும் நெருப்பில் விடுவேனா? ஒரு மனைவியினுடைய பிரிவுல ஒரு கணவன் ஏங்குற ஏக்கம், யாராருக்கெல்லாமோ எதுக்கெல்லாமோ மருந்து கண்டுபிடிச்சேனே, இதுக்கு நான் ஒரு மருந்து கண்டுபிடிக்காம போயிட்டேனே, கண்டுபிடிச்சிருந்தேன்னா அவளை தன்னந்தனியா எரியற நெருப்புல நான் விட்டுருப்பேனா? இன்னுமே என்ன பண்றது? குக்குரலாலே கிடைக்காது, எந்த கோர்ட்டுக்கு போனாலும் ஜெயிக்காது, அந்த கோட்டைக்குள் நுழைந்தால் திரும்பாது, போனால் போகட்டும் போடா. என்ன அவன் மட்டுமா சார் அழறான்? அவன் அழாம நம்மளெல்லாம் அழ வைக்கிறான். வாழ்க்கை என்பது வியாபாரம் தான். இரவல் தந்தவன் கேட்கின்றார், அது இல்லை என்றால் அவன் விடுவானா? உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா? கடைசியில கொண்டு உச்சத்துல கொண்டு வந்து வச்சான். நமக்கும் மேலே ஒருவனடா, அவன் நாடகமாடும் தலைவனடா, அவன் நாளும் தெரிந்த தலைவனடா, அவன் நாளும் தெரிந்த தலைவனடான்னு முடிச்சான் பாருங்க. அங்க கொண்டு நிறுத்துறான் தத்துவத்தை. நமக்கு மேலே ஒருவனடா, நமக்கு கீழே ரொம்ப பேர் இருக்காண்டான்னு அழ வச்சவன் நமக்கு மேலே ஒருவனடான். டேய், கீழே இருக்கிறவனை பார்த்தும் நிம்மதி அடைஞ்சுக்கோ, மேல இருக்கிறவனை வணங்கி நிம்மதி அடைஞ்சுக்கோ. நானே அதுதான் சார் வாழ்க்கை. பண்டாரமாகன்னு அர்த்தம் இல்ல. உனக்கு கீழே ரொம்ப பேர் இருக்காண்டா, அவன் காலே இல்லைன்னு அழறான், நீ காலுக்கு செருப்பு இல்லைன்னு அழற. அவன் காலே இல்லைன்னு அழறான், நீ காலுக்கு செருப்பு இல்லைன்னு அழற. அவன் கண்ணே இல்லைன்னு அழறான், நீ கண்ணுக்கு இட்டுக்கிறதுக்கு மை இல்லைன்னு அழறியம்மா. எதை நினைச்சு யார் அழறது இல்ல? உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, அவங்கள பார்த்து நிம்மதி அடைஞ்சுக்கோ. நமக்கும் மேலே ஒருவனடா, அவன் நாளும் தெரிந்த கலைஞனடா, தினம் நாடகமாடும் தலைவனடா, போனால் போகட்டும் போடா அப்படின்னு சொல்றான் பாருங்க. இந்த தத்துவத்தினுடைய உச்சியை எவனும் இன்னும் எட்டி பார்க்கல. இது மட்டுமா? நிலையான தத்துவத்தை மட்டும்தான் சொன்னானா? தனி பாடல்கள்ல எத்தனை தத்துவம் சொன்னார்கள்? அவனுக்கே இரங்கல் பாப்பாடினது மட்டுமல்ல, நேரு இறந்த போது சொன்னார் இல்லையா, சாவே உனக்கு ஒரு நாள் சாவு வந்து சேராதா, அது மட்டுமல்ல. என்ன சொல்றார் தெரியுமா? அவர் வசனம் எல்லாம் கவிதை மாதிரி இருக்கிறது. குரங்கு மரத்திலும் இருக்கும், சிலர் மனத்திலும் இருக்கும். குரங்கு மரத்திலும் இருக்கும், சிலர் மனத்திலும் இருக்கும். கொடுமை வில்லிலும் இருக்கும், சில பேர் சொல்லிலும் இருக்கும். நரி வனத்திலும் இருக்கும், சில பேர் கருத்திலும் இருக்கும். நஞ்சு தலையிலும் இருக்கும், சில பேர் உடலிலும் இருக்கும். மானம் பிறப்பில் தெரியும், சிலர் அது மரணத்திலும் தெரியும்.
மானம் சிலரது பிறப்பில் தெரியும், சிலரது மரணத்தில் தெரியும். Born with silver spoon சில பேர் இருப்பான். ஆனா ஏழை குடிசையில சிறுகுடல் பட்டியல பிறந்தவன் மரணத்துல வந்து மகாமானம் இருக்கிறது என்று எத்தனை பேர் பின்னாடி புரிஞ்சது. ஏழை குடிசையில பிறந்த ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க நாட்டுக்கு ஜனாதிபதி ஆவான்னு நினைச்சானா? அப்படித்தான் சில பேருடைய மரணத்தின் போது அவர்களுடைய மகத்தான பெருமை தெரியும், வாழுகின்ற காலத்திலே தெரியாது. நாற்பத்தி ஏழு வயதுக்குள்ளே நானிலமே கண்ட மகன் நாலு நொடிக்குள்ளே தூள் தூளா போனாலும் மானம் அவனுடைய மரணத்திலே தெரிந்தது பாருங்க. அப்படி சில பேருடைய மரணத்திலே மானம் தெரியும். அப்படி என்னென்ன தத்துவங்களை சொல்லுகிறான் பாருங்க. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். எவ்வளவு கேஷுவலா சொல்லிட்டான். உண்மையை சொல்லு, நன்மையை செய், தர்மம் சர சத்தியம் அது வேதத்தினுடைய வாக்கு சார். நிலை உயரும் போது பணிவு கொள்ளும், அதுக்கா நீ எளிமைப்பட்டு போயிடாத. ஏன் தெரியுமா? இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அது அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமே. இப்ப ரொம்ப பேர் பரமசிவன் கழுத்துல இருக்கிற பாம்பா இருக்கிற வரைக்கும் என்ன சொன்னாலும் எடுபடுது. கீழே இறங்கி வந்தா யாரு சார் கவனிப்பா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமே. அது கருடன் சொன்னது, அது அர்த்தம் உள்ளது. என்ன சரி, இப்படி தத்துவங்களை என்னென்ன வாழ்க்கை தத்துவத்தை சொன்னார்? வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். இனி சொன்னோம்ல, கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவேரி வெற்றிலைக்கு மாறிக்கொள்வோம்னார் பாரதி. ஆனா kannadasan என்ன தெரியுமா சொன்னார்? கங்கையில் வீணாகும் வெள்ளம் அதை சேது கால்வாயில கொண்டு வந்து இணைனார். எங்க மாவட்டத்துக்கு வரைக்கும் கொண்டு சொன்னார். கங்கையிலிருந்து கால்வாயை வெட்டுறதுக்கு எத்தனை பேர் முன் வருவீங்கன்னு கேட்டார். kannadasan கொண்டு வந்து அதை காவிரியோடு மட்டும் என்னன்னு சொல்லல, வறண்டு கிடக்கிற எங்க பசும்பொன் மாவட்டத்து சேதுவுல கொண்டு வந்து சேருடான்னு சொன்னார். இப்படி எல்லாம் பொருளாதார திட்டம் போட்டார். அவர் தத்துவம்னு சொன்ன உடனே ஏதோ செத்து போற தத்துவம் பண்டார பாட்டு நினைக்காதீங்க. அவர் சொன்னாரு, பொருளாதார தத்துவத்தையும் எப்படி ஒரு மனைவியும் பார்க்கிறார், அடுத்த வீட்டு பொண்ணையும் பார்க்கிறார். அதை ஒவ்வொரு அடுத்த வீட்டு அன்னத்தை கொத்தவரை முந்தானாள் வாங்கி வந்த முருங்கைக்கால் கால் முளைத்து வந்தது போல் நீயோ சந்தையிலே நேற்று வாங்கி வந்த சாதி பரங்கிக்காய் மாதிரி இருக்க. இங்க பார், அவளுக்கு இடையென்ற உறுப்பே இல்லை, உனக்கோ இடையே இல்லை. கேளுங்க, அழாதடி, உன்னை சொல்லவில்லை. அங்கங்கள் அங்கங்கே பருத்து விட்டால் அழகு கலைகளுக்கே பங்கம் வருவது போல் செல்வமும் ஓரிடத்தில் சேர்வதனால் என்னாலும் சொல்ல எறிந்தார்.
ஒரு இடத்துல அங்கம் பெருத்து போனா எப்படியோ அது மாதிரி பண வீக்கமும் கேடு. இதை எங்க கொண்டு வைக்கிறார் பாருங்க. அடுத்த வீட்டு அன்னத்தையும் பொண்டாட்டி உடம்பையும் கற்பனை பண்ணி சொல்றாருன்னா இதுல வந்து சாதாரண ஒரு கவிஞனையா பாக்குறீங்க, ஒரு பொருளாதார தத்துவத்தை எளிமையா சொன்ன ஒருத்தனை பாக்குறீங்க. அது மட்டும் இல்ல, எங்கே சொல்லுகிறார் தெரியுமா? அலையரசுகள் சோலை மீராசுகள் பாலை மிதந்தது போதும், அதை காலை மிதித்திடவாருங்கிறார். ஆலை அரசுகள் சோலை மிராசுகள் பாலில் மிதந்தது போதும், நெஞ்சை நிமித்துங்கள் தோழர்களே, நேருக்கு நேர் நின்று பார்ப்போம். வீரத்தை ஊட்டணுமா? ஊட்டுகிறார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. கருவினில் வளரும் மழலையின் உயிரில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை, களங்கம் வந்தால் தாயின் மானம் காத்திட எழுவான் அவள் பிள்ளை. இப்படியெல்லாம் நாட்டுப்பற்ற ஊட்டுகிறார், சுய சிந்தனைகளை தூண்டுகிறார், வாழ நினைத்தால் வாழலாம்னு நம்பிக்கை தருகிறார், கடவுள் தத்துவத்தை பேசுகிறார், காதலுக்குள்ளே கூட மங்கையின் அங்கத்துக்குள்ளே பொருளாதார தத்துவம் பேசுகிறார். எத்தனை சிந்தனையும் இருக்கு. காதலும் பாடியிருக்கார், தத்துவம் பாடியிருக்கார். எதங்க நீங்க சொல்ல போறீங்கன்னு கேக்குறீங்க? இன்னைக்கு kannadasan என்ற உடனே நிறைய காதல் பாட்டு கேட்கிறோம். நிறைய காதல் பாட்டு காதல வந்து மோதுது. சோகப்பாட்டும் காதல்ல அழகா இருக்கு, அருமையான டூயட் பாட்டும் அழகா இருக்கு. கொடியசைந்ததும் காற்று வந்ததா, உடனே காற்று வந்ததும் கொடியசைந்ததா, மலர் மலர்ந்ததும் நிலவு வந்ததா, நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா. இது கேள்வி பதில் காதல். நதி எங்கே போகிறது கடலை தேடி, நாளெங்கே போகிறது இரவை தேடி, இரவெங்கே போகிறது நிலவை தேடி, நினைவெங்கே போகிறது உறவை தேடி, நதி எங்கே போகிறது. இப்படி ஒரு ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பேர் என்ன? காதல். அந்த அடுத்த வரிய பாருங்க. அந்த ஒருவன் ஒருத்தியை மணந்து கொண்டால் அந்த உரிமைக்கு பெயர் என்ன? குடும்பம். முதல்ல உறவு, அடுத்தது உரிமைனா. உறவை எவர் வேணாலும் கொள்ளலாம், உரிமை எப்ப வரும்? மணந்து கொண்டான். அந்த ஒருவன் ஒருத்தியை பிரிந்து விட்டால் அந்த பெண்மையின் நிலை என்ன? துயரம். பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்து விட்டால் அந்த பெண்மையின் நிலை என்ன? மௌனம். கொண்டா பாருங்க சார், கேள்வி பதில் கேள்வி பதில் எப்படி கொண்டு வந்து பேசுறான். கண்ணிலே நீரெதற்கு, ஓ காலமெல்லாம் அழுவதற்கு, நெஞ்சிலே நினைவதற்கு, வஞ்சகரை மறப்பதற்கு, காலிலே நடையதற்கு, காதலித்து பிரிவதற்கு. என்ன கொண்டு அந்த கொடுமை, ஏக்கத்தை, அழுகைய, விரக தாபத்தை, விப்ரலம்ப சிருங்காரம் என்று வடமொழியில சொன்ன ஸ்லோகத்துல காணாத இன்பத்தை கண்ணதாச பாட்டுல நான் காண்றேன் சார். காலிலே நடையதற்கு, காதலித்து பிரிவதற்கு. போயிட்டானே அவன், பிரிஞ்சிட்டு போனான்னு இவன் அழகா, அவ விட்டுட்டு போயிட்டான்னு வஞ்சக மங்கையர் கூந்தலில் சூடும் மலருக்கு இனிமேல் மனம் வேண்டாம், நன்றியை மறந்த மாதர்கள் இனிமேல் யாருக்கும் மாலை இட வேண்டாம். இந்த பெண்ணு பேசுறாச்சே, ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் மலரும் உறவல்லவா என்று சொன்னது நீதானா, சொல் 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 என் உயிரே. கேக்குறா, தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினில் விழலாமா? இது காதலி தான் பாடுறா கணவன் கிட்ட. ஆனா எவ்வளவு தத்துவமா பாடுறா பாருங்க. தெய்வத்தின் மார்பில சூடின மாலை தெருவுல போடக்கூடாதுங்க, தெருவுல கிடந்தாலும் அதை இன்னொருத்தர் தொட்டு சூடிக்க கூடாது. அது மாதிரி உன்னை மணந்து மாலையிட்ட மாலை நான், உனக்கு மாலையிட்ட மாலை நான் தெருவுல கிடக்கப்படாது, கிடந்தாலும் அதை இன்னொரு கை கூட தொடக்கூடாது. ஒரு கொடியில ஒரு தடவை பூ பூக்கும், அது உதிர்ந்துடுச்சுன்னா திருப்பி அதுல ஒட்ட வைக்க முடியாது. அது மாதிரி ஒரு மனதுல ஒரு தடவை தான் தெய்வ காதல் மலரும், அதை திரும்பி கொண்டு வந்து இன்னொருத்தரோட நீ ஒட்ட வைக்க நினைக்காதே. காதலி கொண்ட தத்துவத்தை பாட வச்சான் சார். இப்படி ரெண்டையும் முட்டி மோதி பார்க்கும் போது காதலில தத்துவம் ஒண்ணு இல்ல சார். சொன்னார்ல, இவர் பேசின பாட்டை சொல்றேன், நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். இது வெறும் காதலனும் காதலியும் பாடுற பாட்டு இல்ல, டூயட்டு தான். நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காண வேண்டும், நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும். கிண்டல் அடிக்காதீங்க, அருமையான பாட்டு. இந்த பாட்டை கேலி குத்தாக்காதீங்க. என் உயிரை கவர்ந்த பாட்டு இந்த பாட்டு. உடல் இல்ல, உள்ளத்தை இல்ல, உயிரிலே கலந்த பாட்டு. கல்யாணத்துல ஒரு மந்திரம், சப்தபதின்னு ஏழு அடி கால் எடுத்து வச்சு அம்மி மிதிக்க வைக்கிற பாட்டு. அந்த மந்திரத்தை சொல்றான், நான் மனமாயிருந்து நினைப்பேன், நீ வாக்காயிருந்து பேசு. மனோகம் அஸ்மி வாக் துவம். இது வேத மந்திரம். இதத்தான் கொண்டு வந்து நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நான் நினைக்கிறத நீ பேசணுங்கிறது வேத மந்திரம். மனோகம் அஸ்மி, மனம் அகம், நான் மனசாக இருக்கிறேன். வாக் துவம், நீ வாயா இருந்து பேசணும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டுமே சொன்னா சார், இது கல் காதல் பாட்டுல தத்துவத்தை கொண்டு வைக்கிறோம். அது மட்டும் இல்ல, என்றும் நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. இது காதல் பாட்டு தான். ஆனா கடைசி வரையில பாருங்க, ஒரு கோயில் இல்லாமல் தெய்வமும் இல்லை, ஒரு தீபம் இல்லாமல் கோவிலும் இல்லை. நீ எந்தன் கோயில், நான் அங்கு தீபம். தெய்வத்தின் முன்னே நீயும் நானும் வேறல்ல. இப்படி ஒரு தத்துவம் பாட ஒரு கவிஞன் பிறக்கல சார். இன்னொரு கம்பன் பிறப்பானோன்னு நாமக்கல் கவிஞர் கேட்டார். இன்னொரு கண்ணதாசன் பிறப்பானோ, இப்படியும் தத்துவம் தருவானோன்னு பாக்குறேன். காதல் பாட்டு பாடினா, பல பல டைமென்ஷன்ல பாடினா, நெஞ்ச தொடுகிற காதலை பாடினா, என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய், நான் அவன் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவன் தந்த மொழி அல்லவா. அப்படிப்பட்ட காதலிலே ஜோடி காதல், கேள்வி காதல், பதில் காதல், பிரிவு காதல், தேன் காதல், காய் காதல், வண்ணக்காதல், அத்தான் காதல், ஊர் காதல், பிரிவு காதல், இரண்டு மனம் கேட்ட காதல், அத்தனையும் உண்டு. உள்ள காதல் உண்டு, உடலோடு உடல் சேர்ந்த காதல் உண்டு, காதலை வெறுத்து பாடின காதல் பாட்டு உண்டு, பிரிவில ஏங்கி பாடின காதல் உண்டு. ஆனா வாழ்க்கை தத்துவத்தினுடைய எல்லை கோட்டுக்களை இந்த அளவுக்கு தொட்டு இமயம் போல உயர்ந்து நின்றவன் கண்ணதாசன் ஒருவன் தான். அவனுக்கு புகழ் திரைப்பட காதல் பாட்டு, இன்று புகழ் அற்புத தத்துவ பாட்டு. கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஃபார் சைட்டடா இன்னைக்கு உலகம் அமைதி வேணும், அணு ஆயுத ஒழிப்பு வேணும் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருப்பதை என்னைக்கோ சிந்தித்து ஒரு கவிஞன் எழுதினான்னா அவன் தீர்க்கதரிசி, அவன் தத்துவ ஞானி, அவன் அறிவுலக மேத, பொருளாதார நிபுணன், நாட்டை நினைத்த நல்ல கவிஞன். ஆனால் வாழுகின்ற காலமெல்லாம் வாழ்ந்துவிட்டு திரும்பி வருந்தி உயர்ந்த சிந்தனையிலே சிறகடித்து பறக்கும் போது காலன் வந்து விட்டான். ஆனால் கண்ணதாசனுக்கு அழிவு கிடையாது. ஏனென்றால் நான் கவிஞன், நான் ஒரு காலக்கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்பவன் என்று சொன்னான் இல்லையா? அப்படி உருப்பட வைத்த கவிஞனுக்கு மா புகழ், விஞ்சு புகழ், விஞ்சி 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 நிற்கும் புகழ் தத்துவ பாடல்களாலே தான். அவருடைய காதல் பாடலை ஓரளவு மற்ற கவிஞர்கள் பக்கத்திலே அடுத்து அடுக்கி வருகிறார்கள். ஆனால் தத்துவம் பாட ஒருவனாலே முடியல கண்ணதாசனை தவிர. ஆகவே விஞ்சிய புகழ் கண்ணதாசனுக்கு தத்துவ படைப்புகளால் தான் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வணங்கி வருகிறேன்.